ஜாதகப்படி மரணம் நிகழும் தேதியை கண்டறிய ரகசிய உண்மையின் அன்பான நேயர்களே, நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு ஒருவருடைய ஜாதகப்படி மரணம் என்று நிகழும் என்பதை எப்படி கண்டறிவது? இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ள முழு பதிவையும் காண வேண்டும். அன்பர்களே, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒருவரது ஜாதகத்தில் ராகு மற்றும் கேது ஆகியோரே அவர்களது உயிரை பறிக்கும் கிரகமாகும். ராகு அந்த ஜாதகரின் யமன், கேது மற்ற கிரகத்தின் நன்மைகளை தடை செய்வது. இவர்கள் அவர்களுடைய வேலையை செய்ய அந்த ஜாதகருக்கு மாரகாதிபதி தசை நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவர்கள் அந்த உயிரை பறிக்க இயலும். சரி, உயிரை பறிக்கும் போது ஜாதகம் எப்படி அமைய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோமா? அன்பர்களே, உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் இருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதை அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது அந்த ஜாதகத்திற்கு எப்பொழுது மரணம் நிகழும் என்றால், கோச்சாரப்படி சனி, செவ்வாய், சூரியன் மற்றும் குரு ஆகிய கிரகம் எந்த வீட்டில் இருக்கிறது என்பதை வைத்து தெரிந்து கொள்ளலாம். இதுவே பெண் சாதகமாக இருந்தால் சனி, செவ்வாய், சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் கோச்சார தன்மையை அறிந்து தெரிந்து கொள்ளலாம். சரி, இப்பொழுது மரணம் நிகழும்போது இந்த கிரகங்கள் எந்த வீட்டில் இருந்தால் நிகழும் என்று பார்ப்போம். ஜாதக கட்டத்தை வரைந்து கொள்ளுங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் உள்ள ராகு மற்றும் கேதுவை அதே இடத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். நாம் கூறிய உதாரண ஜாதகப்படி ராகு மீனத்தில், கேது கன்னியில் இருக்கின்றனர். அதேபோல் உங்கள் ஜாதகத்தில் உள்ளபடி ராகு கேதுக்களின் இடங்கள் படி எடுத்துக் கொள்ளுங்கள். நாம் கூறியபடி சனி, செவ்வாய், குரு, சூரியன் ஆகிய இந்த நான்கு கிரகமும் ராகுவிலிருந்து, அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கும் ராகுவின் வீட்டிலிருந்து மூன்று, நான்கு, ஐந்து, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய வீட்டில் இந்த நான்கு கிரகமும் இருக்கும் பட்சத்தில் அன்னாருக்கு மரணம் நிகழ்வது உறுதியாயினும் அவர்களது மாரகாதிபதி தசை அல்லது புக்தி நடக்க வேண்டும். இதேபோல் குரு ராகுவின் வீட்டில் வந்தாலும் சனி கேதுவின் வீட்டில் வந்தாலும் மரணம் நிகழும். அதுவும் சூரியன் மற்றும் செவ்வாய் மேற்கூறிய இடங்களில் இருந்தால்தான் நிகழும். இது பெண் ஜாதகத்திற்கும் பொருந்தும். ஆனால் குருவிற்கு பதில் சுக்கிரனை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் விதிகள் எல்லாம் ஒன்றுதான். காரணம், ஆண் ஜாதகத்தில் குரு ஆணை குறிக்கிறது, பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் அந்த பெண்ணை குறிக்கிறது. சரி, கோச்சாரப்படி இந்த கிரக நிலைகள் அமைந்தால் மரணம் நிச்சயம் நிகழுமா என்றால் இல்லை. அந்த ஜாதகரின் மாரகாதிபதி தசை அல்லது புத்தி நடைபெற வேண்டும். மாரகாதிபதி என்பவர் யார்? ஒருவரது லக்னத்திற்கு என்று ஒரு மாரகாதிபதி இருப்பார். உங்கள் ஜாதகத்தில் சர வீட்டின் லக்னமான மேஷம், கடகம், துலாம் மற்றும் தனுசு வீடுகளில் ஒன்றிருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு பதினோராம் வீடு மாரகாதிபதி என்று அழைக்கப்படும். இதுவே ஸ்திர வீடுகளான ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகிய வீடுகளில் ஏதேனும் ஒன்றிருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு அவரது ஒன்பதாம் வீடு மாரகாதிபதி ஆகிறார்.
இதுவே உபய வீடுகளான மிதுனம், கன்னி, தனுசு மற்றும் மீனம் ஆகிய வீடுகளில் ஏதேனும் ஒன்று இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு அவரது ஏழாம் இடம் மாரகாதிபதி ஆகிறார். உதாரணத்திற்கு ஒருவரது ஜாதகம் தனுசு லக்னமாக இருக்குமாயின் அவரது ஏழாம் வீடான மிதுன ராசியின் அதிபதி புதனே அவருக்கு மாரகாதிபதி ஆகிறார். ஏனென்றால் தனுசு ராசி உபய ராசிகளில் ஒன்றாக இருக்கிறது. ஆக அந்த ஜாதகருக்கு புதன் தசை அல்லது புக்தி வரும் பொழுது மாரகாதிபதி தசை என்று பொருள். இது மட்டும் முக்கியமல்ல, ஜாதகரின் ஆயுள் எப்படி உள்ளது என்பதையும் அறிய வேண்டும். என்ன நேயர்களே, ஜாதகப்படி ஒருவரது மரணம் நிகழும் தேதியை எப்படி கண்டறிவது என்பதை பற்றி தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.